வணக்கம், welcome to Ammachi's Kitchen. இன்றைக்கி தட்டைப்பயிரும் சொரக்காயும் போட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை சொல்கிறேன் வாங்க. பயிறு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். தட்டைப்பயிறு வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஊற வச்சு வறுத்து, இல்லைன்னா வறுத்தும் உடனே வேக வச்சிடலாம், ஊற வச்சும் வேக வைக்கலாம். வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். சொரக்காய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், தக்காளி வச்சுருக்கோம். அது தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, எண்ணெய், கருவேப்பிலை, பச்சை மிளகா, சும்மா வாசத்துக்காக வெங்காயம், மஞ்சத்தூள். இதில் வந்து தேங்காய் ரெண்டு பொட்டுக்கடலை போட்டுங்க. ஏன் பொட்டுக்கடலைன்னா நிறையா வேண்டாம், சும்மா ரெண்டு குழம்பு கெட்டியாக வரும், அதுக்காக தான். இது மல்லித்தூள், மிளகாத்தூள், சாம்பார் பொடி, கொஞ்சம் புளி போட்டுக்கலாங்க. புளி போட்டால் தான் இந்த குழம்புக்கெல்லாம் டேஸ்ட்டு கிடைக்கும். சொல்லிட்டு அப்புறம் வேக வச்சு வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம், அது குழம்போட கலந்துடலாம். இப்போ மிக்சியில் போட்டு என்னென்ன போடுறோங்கிறத காட்டுறேன். இந்த புளி கொஞ்சம் கழுவி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் புளி போட்டால் தான் நல்லாயிருக்கும். புளி போடுறோம். தேங்காய் ரெண்டு பொட்டுக்கடலை போட்டிருக்கோம். தக்காளி ஒரு நாலு தக்காளி பெருசாக போட்டிருக்கோம். நல்லா நறுக்கி சும்மா ஒன்று ரெண்டுமா, ஏன்னா மிக்சியில் அரைஞ்சிரும், அரைக்கலாம். தேங்காய், தக்காளி, புளி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். அடுத்து எப்படி தா அந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாதீங்க, அதை கண்டிப்பாக இதில் ஊற்றிக்கிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு செஞ்சு காட்டுறேன். ஊற்ற வச்சுருக்கோம். இப்போ பெரிய பாத்திரம் வச்சுருக்கோம், குழம்புக்கு என்ன பாத்திரமோ அதை வச்சுருக்கோம். நல்லா காயட்டும், எண்ணெய் தண்ணி கிண்ணி இல்லாமல் காயட்டும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் போடுங்க போதும். நல்லா காயட்டும், எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். பூண்டு, இந்த பூண்டு போட்டுருங்க. போட்டு வெங்காயம் போட்டுருங்க. கருவேப்பிலை போடலாம். ஓகே, போட்டு வெங்காயம் சும்மா ஒரு பச்சை மிளகா ஒரு டேஸ்ட்டுக்காக போடுறோம். கீரி போட்டிருக்கோம், அவ்வளோதான். இதுலேயே இந்த சொரக்காய் போட்டுடலாம். சொரக்காய் பொடியாக நறுக்கணும். இதில் நறுக்கிறதுல தான் இருக்குது. நல்லா பொடியாக நறுக்குனிங்கன்னா அது சீக்கிரமாக வேகும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பும் வந்து நல்லா பிரண்ட மாதிரி நல்லா இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வணங்கட்டும், மூடி வச்சிடலாம். உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு மூடி வச்சிடலாம். குழம்புக்கெல்லாம் கல் உப்பு போட்டால் தான் நல்லதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்கட்டும், அவ்வளோதான் இருக்குங்க. பார்க்கலாம், திறந்து பார்க்கலாம். வெந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து தண்ணி, சாம்பார் பொடி சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டேன், ஏன்னா பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம், அதனால் போதும். தண்ணி இந்த வேக வச்சு வடித்த தண்ணியை மறக்காமல் ஊற்றிடுங்க. இதுலேயே ஊற்றி நல்லா வெந்துக்கும். அடுப்பை ஹைலேயே வைக்கலாம். இப்போ இந்த தட்டைப்பயிரும் இதோடய போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ காய் வெந்திருக்குங்க, திறந்து பார்க்கலாம். முந்திரி எப்படி பாருங்க, காய் வெந்திருக்கு பாருங்க, வெந்துருச்சு. இப்போ இந்த தக்காளி தேங்காய் புளி மூணு சேர்ந்து அரைச்சி வச்சுருக்கோம், அதை இதில் ஊற்றிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றலாம்.
ஒரு ரெண்டு கொதி வந்தால் நிறுத்திடலாம், அவ்வளோ. நல்லா கொதிச்சிருக்கு. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த பச்சை வாசம்லாம் அடங்கிடுச்சு. நல்லா போய் கிளறி விட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். சுவையான தட்டைப்பயிறு சொரக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. எப்படி செஞ்சேங்கிறத பார்த்துட்டு இருந்தீங்களா, அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க தட்டைப்பயிறு சொரக்காய், நீர் வடிக்கும் சொரக்காய், அதனால் நல்லது. செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.